நம்ம வீட்டு வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய கம்பி அது என்ன ரேட்டில் சேல்ஸ் பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டைல் கிடையாது. ஹோல்சேல் ரேட்டில் எவ்வளோ விற்கிறாங்கன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காமதேனு பிராண்டு கிலோ பார்த்தீங்கன்னா 42 ரூபாயிலேருந்து 51 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. டன்னு பார்த்தீங்கன்னா 42,000லேருந்து 51,000 வரைக்கும் ஒரு டன்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது வைசாக் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 56 ரூபாயிலேருந்து 58 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. டன் பார்த்தீங்கன்னா 56,000லேருந்து 58,000 வரைக்கும் ஒரு டன்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது சாயில் ஸ்டீல். சாயில் ஸ்டீல் வந்து 53 ரூபா 58 ரூபான்னு கிலோ இருக்குது. ஒரு டன்னு பார்த்தீங்கன்னா 53,000லேருந்து 58,000 சேல்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது இண்டஸ்ட்ரியல் ஒரு கிலோ வந்து 55 ரூபாலேருந்து 58 ரூபாய்க்குள்ளே விலை போகுது. இதே ஒரு டன்னாக வாங்கும்போது 55,000லேருந்து 58,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. அடுத்தது அக்னி ஸ்டீல். அக்னி ஸ்டீல் வந்து பார்த்திங்கன்னா 58 ரூபாயிலேருந்து 65 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. ஒரு டன்னாக வாங்கினீங்கன்னா 58,000லேருந்து 65,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. அடுத்தது சன்விக் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 49 ரூபாலேருந்து 55 ரூபாய்க்கு உள்ளே சேல்ஸ் ஆகுது. ஒரு டன்னாக வாங்கினீங்கன்னா 49,000லேருந்து 55,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. அடுத்தது டாடா ஸ்டீல். டாடா ஸ்டீல் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து 53 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. இதுவே நீங்கள் ஒரு டன்னாக வாங்கினீங்கன்னா 50,000லேருந்து 53,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. அடுத்தது ஜிந்தால் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா 42 ரூபா 50 காசுலேருந்து 54 ரூபாய்க்கு உள்ளே சேல்ஸ் ஆகுது. இதுவே ஒரு டன்னாக வாங்கினீங்கன்னா 42,500லேருந்து 54,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. இந்த ரேட்டு எல்லாமே நீங்கள் ஹோல்சேலில் டன் கணக்கில் வாங்கினா தான் உங்களுக்கு இந்த ரேட்டு எல்லாமே இதே ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த இடத்துல இப்போ லோக்கலில் இருக்க ரீட்டைலில் வாங்கினீங்கன்னா எப்படியும் 68, 70, 72ன்னு சேல்ஸு வித்தியாசம் ஆகும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஎம்டி ஸ்டீல்லையே டிஎம்டி ஸ்டீல் பார் பார்த்தீங்கன்னா FE 500ல் சில கம்பெனிகளுடைய 8 mm, 12 mm, 16 mm, 20 mm, 25 mmலாம் இருக்குது. அதில் என்ன ரேட் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாடா டிஸ்கவுண்ட். டாடா டிஸ்கவுண்டில் 8 mm பார்த்தீங்கன்னா 1,03,000 ரூபாய் சேல்ஸ் ஆகுது. அதுவே 8 mm வந்து காமதேனுவில் 75,700, பிர்லாவில் 95,000 சேல்ஸ் ஆகுது. அடுத்தது 12 mm பார்த்தீங்கன்னா டாடா டிஸ்கவுண்டில் 1,01,800 ரூபாய் சேல்ஸ் ஆகுது. காமதேனுவில் 74,200, பிர்லாவில் 93,800 சேல்ஸ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ 16, 20, 25 எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டில் தான் இருக்குது. 1,01,800, 74,200, 93,800ன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே எல்லா பிராண்ட்லேயுமே ஒரே ரேட்டு தான் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான தகவல்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள்.